ஏய் பாட்டெல்லாம் வேணாயா ப்ரோ. மீச ப்ரோ, குனியாத குனியாத நிமிரு. டேய் இங்க இருந்து கட்டாத. மணிமாறண்ணே வெயிட்டா நிக்கிறியேனே. மீசனே நீனு ஞாபகம் வச்சுக்கணே. மாமா கையில ஊறுது ஒரு மாதிரி லூசா இருக்கு. பச்சை சட்டை மாமா.
மாப்பிள்ள உங்க கையில தூக்கு வருங்க ஒரு பக்கம். மூர்த்தி
என் அண்ணனா கல்லு நானா திருமலைங்கர் தூணு மாதிரி நிக்கிறாங்க பாருங்க.
இறக்கி விடுங்க அதை லைட்டா.
ஆ, வச்சு, விடுச்சு.
அதெல்லாம் சொன்னேங்க, நான் ஆரம்பத்துல சொன்னேன், வயசான காலத்துல எங்க அப்படி பண்ணு. அவ்வளவுதான், ஒன்னு அவுட்டு. இன்னும் ரெண்டே பேரு.
இந்த என்ன என்னைய பாத்துக்கிட்டு இருக்க?
ப்ரோ சரவணா ப்ரோ, என்ன ப்ரோ கால்ல ஆடுது? எனக்கு பயமா இருக்கு ப்ரோ.
ம ம மதுரைக்கு இப்பதான் இதாகுது.
மதுரை மாமா, மதுரை மாமா உதறுது உதறுது மாமா, வச்சிருக்க மாமா. அவ மாமா தாங்க ஐயோ அண்ணே, இன்னும் மூணு பேர் என் பங்காளி நிக்கிறாங்க உள்ள. மதுரை மாமா ஆடுது வேணா, கை போயிரு, கீழே வச்சிருங்க. போச்சா? ஐயோ பதறுதே பதறுதே. பில்டிங் ஸ்ட்ராங்கு ஆ ஐயா வச்சுட்டாப்ல. அவ்வளவுதான், வெளியே வாங்க. பச்சை பச்சை தண்ணிக்கு தண்ணியை கொடு, தண்ணியை கொடு மாமா. நீங்க மட்டும் எதுக்கு சும்மா? இங்க பாருங்க மாமா, சமூக மாமா, ஒண்ணுக்கு மூணு பேரு சமாளிக்க முடியாது. தேவையில்லாம டஃப் கொடுக்காதீங்க ப்ரோ. சரவணா ப்ரோ காலையில அடிச்ச
விடுச்சு.
அவ்வளவுதான். இனிமேல் நீங்க விடுங்க, லூஸ்ல விடுங்க, யாரும் பாப்போங்க. தேர்ட் பிரைஸ் மூர்த்தி ப்ரோ, மானத்தை காப்பாத்திடுங்க ப்ரோ. இவர் தான் தேர்டு, மூணாவது பரிசு.
ஆ, விடுச்சு.
Super bro.
விடுச்சா.
Saravana bro.